ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் காஞ்சிபுரம் சாலையில் மஞ்சம்பாடி ரயில்வே கேட் அருகே அமைந்துள்ள வி எஸ் ஐசக் உயர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் ஆண்டுக்கான கல்லூரி வகுப்பு துவக்க விழா நடைபெற்றது. வி எஸ் ஐசக் கல்விக் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஐசக் ஐயா தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு துணைத் தலைவர் பிரேமா ஐசக் முன்னிலை வகித்தார். கல்லூரி மேலாளர் ஜேசன் அனைவரையும் வரவேற்றார். இதில் கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கலை அறிவியல் கல்லூரி கிராமப்புற மேம்பாட்டுக்காக, கிராமப்புற பிள்ளைகள் கல்வியில் உயர்வு பெறுவதற்காக இந்த அரக்கோணத்தை அடுத்த மஞ்சம்பாடியில் கல்லூரி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மிகப்பெரிய உயர் படிப்புகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒவ்வொரு கல்லூரியிலும் இருக்கின்ற ஒவ்வொரு படிப்புகளும் இணைத்து மொத்த படிப்புகளும் பதினாறு படிப்புகளும் இக்கல்லூரியில் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக artificial intelligence, microbiology, data science, visual communication, chemistry, bachelor of computer application, B S C computer science, B Com general, B Com C S, political science, history, mathematics, English, Tamil இத்தனை படிப்புகளும் இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த படிப்புகள் மூலமாக சுற்றுப்பகுதி இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் உட்பட செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டம் உட்பட அனைவரும் பயன்பெறும் வகையில் உயர்ந்த படிப்புகளை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த படிப்புகள் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இந்த உயர்ந்த படிப்பில் சேர்த்து வருங்காலங்களிலே நல்ல ஒரு திறன் பெறுகின்ற திறனை பெற்ற பிள்ளைகளாகவும், வருமானத்தை ஊதியத்தை பெறுகின்ற பிள்ளைகளாகவும், கல்வி வளர்ச்சியிலும் பொருளாதார வளர்ச்சியிலும் தேச வளர்ச்சியிலும் முன்னேற வேண்டும் என்பது டாக்டர் வி எஸ் ஐசக் உயர் கல்வி நிறுவனம் மற்றும் ஆராய்ச்சியினுடைய மிகுந்த ஒரு ஆவலாகும். அந்த ஆவலை நிறைவேற்ற இக்கல்வி நிறுவனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு paramedical, operation theatre technology diploma, physiotherapy diploma, nursing diploma, D M L T diploma, air hostess diploma, agriculture diploma, hotel management diploma படிப்புகள் உட்பட இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பிஎட் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிப்புகளும் முதலாம் ஆண்டு படிப்புகளும் இன்றைக்கு ஆரம்பமாகியிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். குறைந்த கட்டணத்தில் நிறைவான கல்வி, நிறைவான கல்வியில் உயர்வான ஊதியங்களை பெற அன்புடன் உங்களுக்கு அழைக்கிறோம். டாக்டர் வி எஸ் ஐசக் உயர்கல்வி நிறுவனம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். இது மக்களுடைய பயன்பாட்டிற்கும் பண்பாட்டிற்கும் உதவிக்கும் ஓங்கி நிற்கிற கல்வி நிறுவனம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெரி குட். நீங்க ப்ரோக்ராமிங் நாலேஜ் அந்த அளவுக்கு இல்லைனாலும் பேசிக்கா அந்த ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ல ஊப்ஸ் கான்செப்ட் ஒன்று இருக்கு. கிளாஸ் ஆப்ஜெக்ட், ஏஐ டெக்னாலஜியும் டேட்டா சயின்ஸும் மைக்ரோபயாலஜியும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நீங்க வந்து படிச்சுக்கும் போது உங்களுடைய ஃபியூச்சர் நல்ல
டான்ஸ்.
டேட்டா சயின்ஸ், ஏஐ நீங்களாம் வந்து அதை படிச்சீங்கன்னா நல்ல கம்பெனியில நீங்க வந்து பிளேஸ் ஆகி நல்ல லேக்ஸ் பெர் ஆனம்ல நீங்க வந்து ஏர்ன் பண்ணலாம்.
கல்லூரியினுடைய மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா. கல்லூரி ஆரம்பித்து மூன்று ஆண்டு ஆகிறது. அந்த தொடக்க விழாவாக இங்கே கொண்டாடப்படுகிறோம். அதே போன்று பல்கலைக்கழகத்தினுடைய கட்டளைப்படி இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு வகுப்புகள் தொடங்கப்படுகின்றன. அத்துடன் புதிய மாணவர்களுடைய அறிமுகம் செய்கின்ற ஒரு விழாவாகவும் இந்த விழா அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. எங்களுடைய கல்வி சேர்மன், கல்வி கொடையாளர், கொடையாளர்கள் இவருடைய அரிய முயற்சியின் மூலமாக இந்த படிப்புகள் எல்லாம் இந்த கிராமப்புற மக்களுக்கு பயன்படுகின்ற வண்ணமாக தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடுகிறோம்.
உங்கள் லட்சியத்திற்கான முதல் விதை பள்ளி, இரண்டாம் விதை கல்லூரி. அந்த விதை ஆலமரம் போல் வளரும் என்று வாழ்த்துகிறேன்.